அடுத்த கவிதை, இயேசுவை பொரித்த மீன்கள் பேசினால் என்ன பேசும் என்று பேசுவதற்காக இசக்கிராஜ் ஐயா அவர்கள். இவர் இல்லாமல் கவியரங்கத்திற்கு செல்வது போருக்கு வாள் இல்லாமல் செல்வது போல். இவர் இல்லாமல் கவியரங்கத்திற்கு செல்வது போருக்கு செல்லும்போது வாள் இல்லாமல் செல்வது. இவர் வாள் இல்லை, கவிதையின் தலை. எவ்வளவுதான் மூளையை கசக்கி பிழிந்தாலும் இசக்கி போல் எழுத முடியவில்லை. எவ்வளவுதான் மூளையை கசக்கி பிழிந்தாலும் இசக்கியை போல் எழுத முடியவில்லை. திருப்பூர் கொடிகாத்த குமரனை இந்த தேசத்திற்கு தந்தது. கோவை கிறிஸ்தவ உலகின் கவிகாத்த இசக்கியை தந்தது. அதிகம் பேச மாட்டார், அவர் கவிதைகள் பேசும். இப்பொழுது இயேசு பொரித்த மீன்கள் பேசுகின்றன, கேட்போம்.
மரித்து உயிர்த்த மாபரனின் திருவடிக்கு முதல் வணக்கம். இரு கரம் பற்றி தூக்கி எனக்கு இருக்கை தந்த இன்னரும் தமிழே நின்னடிக்கு வணக்கம். தமிழோடு உறவாடி கவியோடு களமாடும் கவியரங்க தலைமைக்கு என் வணக்கம். பன்னாட்டு கிறித்துவ தமிழ்ச்சங்க தலைவருக்கும் அன்பு நிறை ஆயர்களுக்கும் அன்புநாதர் ஆலயத்திற்கும் என் வணக்கம். கருத்தோடு கவி பருகும் விருப்போடு வந்திருக்கும் சபையோர்க்கும் என்னோடு கவி பாடும் கவிஞர் பெருமக்களுக்கும் என் தமிழ் வணக்கம். பொரித்த மீன் பேசுகிறேன். நான் அசைவம் என்பதனால் 40 நாள் பொறுத்துத்தான் பேசுகிறேன். பொரித்த மீன் பேசுகிறேன். நான் அசைவம் என்பதால் 40 நாள் பொறுத்துத்தான் பேசுகிறேன். பிடித்த மீனே பேசாதே, பொரித்த மீன் எப்படி பேசும் என்று ஆயர் கேட்டார். உயிர்த்தவர் சமைத்ததால் பொரித்தும் நான் பேசுகிறேன். உயிர்த்தவர் சமைத்ததால் பொரித்தும் நான் பேசுகிறேன். உயிர்த்தெழுந்த இயேசுவை இருமுறை தரிசித்தும் ஆணிப்பட்ட காயங்களை விரல் தொட்டு ஸ்பரிசித்தும், உயிர்த்தெழுந்த இயேசுவை இருமுறை தரிசித்தும் ஆணிப்பட்ட காயங்களை விரல் தொட்டு ஸ்பரிசித்தும் நம்பிக்கையற்ற சீடர்களே, முதலில் உங்களிடம் நான் பேசுகிறேன். நம்பிக்கையற்ற சீடர்களே, முதலில் நான் உங்களிடம் பேசுகிறேன். சீடர்களே, நீங்கள் கலப்பையில் கை வைத்து திரும்பி பார்த்தவர்கள், மீண்டும் கடலில் கால் வைத்து வலையை விரித்தவர்கள்.
கலப்பையில் கை வைத்து திரும்பி பார்த்தவர்கள், மீண்டும் கடலில் கால் வைத்து வலையை விரித்தவர்கள். ஆண்டவரின் பிள்ளைகளே, அன்பான சீடர்களே, மீனை கேட்டால் கல்லை கொடுக்காத அன்பின் தேவனை, மீனை கேட்டால் கல்லை கொடுக்காத அன்பின் தேவனை, கள்வனுக்கும் மோட்சம் கொடுத்த கருணை வேந்தனை, கள்வனுக்கும் மோட்சம் கொடுத்த கருணை வேந்தனை எத்தனை முறைதான் சோதிப்பது, எத்தனை முறைதான் சந்தேகிப்பது? பொரித்த மீன் பேசுகிறேன், பொறுக்காமல் பேசுகிறேன். பொரித்த மீன் பேசுகிறேன், பொறுக்காமல் பேசுகிறேன். ஓட்டத்தை நிறுத்தி ஒரு முறை சிந்தியுங்கள், மேட்டிமை இல்லாத இயேசுவை சந்தியுங்கள். ஓட்டத்தை நிறுத்தி ஒரு முறை சிந்தியுங்கள், மேட்டிமை இல்லாத இயேசுவை சந்தியுங்கள். எங்களை பாருங்கள், நாங்கள் வலையில் நழுவிய மீன்கள் அல்ல, இயேசுவின் கைகளை தழுவிய மீன்கள். எங்களை பாருங்கள், நாங்கள் வலையில் நழுவிய மீன்கள் அல்ல, இயேசுவின் கைகளை தழுவிய மீன்கள். நாங்கள் கடைசியில் கரையில் விலக்கப்பட்ட மீன்கள் அல்ல, இயேசுவின் கரத்தில் சேர்க்கப்பட்ட மீன்கள். நாங்கள் கடைசியில் கரையில் விலக்கப்பட்ட மீன்கள் அல்ல, இயேசுவின் கரத்தில் சேர்க்கப்பட்ட மீன்கள். நாங்கள் ஆகாத மீன்களும் அல்ல, வேகாத மீன்களும் அல்ல. நாங்கள் ஆகாத மீன்களும் அல்ல, வேகாத மீன்களும் அல்ல. பரமனின் ஊழியத்தில் பங்கேற்ற மீன்கள், பரமனின் ஊழியத்தில் பங்கேற்ற மீன்கள். நாங்கள் நெருப்பு குளியல் நிச்சயமெனினும் விருப்பத்தோடு வந்தவர்கள். நாங்கள் நெருப்பு குளியல் நிச்சயமெனினும் விருப்பத்தோடு வந்தவர்கள். வலையை கிழித்து தப்பாமல் விலையாயம் உயிரை தந்தவர்கள். வலையை கிழித்து தப்பாமல் விலையாயம் உயிரை தந்தவர்கள். அன்று உயிரை போக்கி பாவம் நீக்கிய இயேசுவோ கல்லறையில். அன்று உயிரை போக்கி பாவம் நீக்கிய இயேசுவோ கல்லறையில். இன்று எங்கள் உயிரை போக்கி பசியை நீக்கிய மீன்களாய் கரையினில். இன்று எங்கள் உயிரை போக்கி பசியை நீக்கிய மீன்களாய் கரையினில். உங்களுக்கு ஒன்று தெரியுமா? உங்களுக்கு ஒன்று தெரியுமா? நாங்கள் செரிக்க மறுத்து யோனாவை நினிவேவை நோக்கி திருப்பியவர்கள். நாங்கள் செரிக்க மறுத்து யோனாவை நினிவேவை நோக்கி திருப்பியவர்கள். இரையின் கைக்குள் விரும்பி அடங்கி 5000 பேரின் பசியை அடக்கியவர்கள். இரையின் கைக்குள் விரும்பி அடங்கி 5000 பேரின் பசியை அடக்கியவர்கள். கரிநெருப்பில் குளிர்காய்ந்த பேதுரு, மறுதலித்தலின் சாட்சியானான். கரி நெருப்பில் குளிர்காய்ந்த பேதுரு அன்று மறுதலித்தலின் சாட்சியானான். இன்று கரி நெருப்பில் உயிர் துறந்த நாங்களோ உயிர்த்தெழுதலின் சாட்சியானோம். இன்று கரி நெருப்பில் உயிர்த்தெழுந்த நாங்களோ உயிர்த்தெழுதலின் சாட்சியானோம். விலையில் சிக்கிய யூதாஸ் அன்று இயேசுவை காட்டிக் கொடுத்தான். விலையில் சிக்கிய யூதாஸ் அன்று இயேசுவை காட்டிக் கொடுத்தான். இன்று வலையில் சிக்கிய நாங்களோ உயிர்த்தெழுந்த இயேசுவையே சீடர்களுக்கு காட்டிக் கொடுத்தோம். இன்று வலையில் சிக்கிய நாங்களோ உயிர்த்தெழுந்த இயேசுவையே சீடர்களுக்கு காட்டிக் கொடுத்தோம். இறையோடு மோட்சத்திற்கு பயணித்த பெருமை அந்த வலப்புற கள்வனுக்கு. இறையோடு மோட்சத்திற்கு பயணித்த பெருமை அந்த வலப்புற கள்வனுக்கு. இறைவனே உணவாய் சமைத்த பெருமை படகின் வலப்புற மீன்களுக்கு. இயேசு வலப்புறத்தில் அந்த வலையை போடுங்கள் என்று சொன்னார். இறைவனே உணவாய் சமைத்த பெருமை படகின் வலப்புற மீன்களுக்கு. மேலறை விருந்தில் புலப்பட்டு நின்றது மரணத்தின் வாக்குமூலம். மேலறை விருந்தில் புலப்பட்டு நின்றது மரணத்தின் வாக்குமூலம். கடற்கரை விருந்தில் வெளிப்பட்டு நின்றது உயிர்த்தெழுதலின் பூபாலம். கடற்கரை விருந்தில் வெளிப்பட்டு நின்றது உயிர்த்தெழுதலின் பூபாலம். ஆண்டவரின் பிள்ளைகளே, அன்பான சீடர்களே, மேசையில் சிதறிய துணிக்கைக்கு மகிழ்ந்தது விசுவாசத்தின் உச்சம். மேசையில் சிதறிய துணிக்கைக்கு மகிழ்ந்தது விசுவாசத்தின் உச்சம். இன்று உயிர்த்தெழுந்தும் இயேசுவை உணராதது அற்ப விசுவாசத்தின் மிச்சம். இன்று உயிர்த்தெழுந்தும் இயேசுவை உணராதது அற்ப விசுவாசத்தின் மிச்சம். பெதஸ்தா குளத்தில் இறங்காமலேயே நடக்க முடிந்தது முடவனின் நம்பிக்கை. பெதஸ்தா குளத்தில் இறங்காமலேயே நடக்க முடிந்தது முடவனின் நம்பிக்கை. அறியாமல் குழம்பி மீண்டும் மீண்டும் பின்வாங்கி போவது விசுவாசிகளின் அவநம்பிக்கை. அறியாமல் குழம்பி மீண்டும் மீண்டும் பின்வாங்கி போவது விசுவாசிகளின் அவநம்பிக்கை. இயேசு பிறந்த இடத்தை காட்ட அன்று விண்மீன்கள் பயன்பட்டன. இயேசு பிறந்த இடத்தை காட்ட அன்று விண்மீன்கள் பயன்பட்டன. உயிர்த்தெழுந்து வந்த இயேசுவை காட்ட இன்று திபெரியா கடல் மீன்கள் பயன்பட்டன. உயிர்த்தெழுந்து வந்த இயேசுவை காட்ட இன்று திபெரியா கடல் மீன்கள் பயன்பட்டன.
படையல் கேட்கும் இறைகளுக்கிடையே, படையல் கேட்கும் இறைகளுக்கிடையே பக்தனுக்கு பந்தியிட்ட இறைவன் இவர். பக்தனுக்கு பந்தியிட்ட இறைவன் இவர். பசியை கண்ட நேரமெல்லாம் பகிர்ந்து கொடுத்த தந்தை இவர். பசியை கண்ட நேரமெல்லாம் பகிர்ந்து கொடுத்த தந்தை இவர். ஆன்றோரே சான்றோரே, எங்களை அற்பமீன் என்று அலட்சியம் செய்யாதீர்கள். ஆன்றோரே சான்றோரே, எங்களை அற்பமீன் என்று அலட்சியம் செய்யாதீர்கள். முற்காலத்தில் நாங்கள் மட்டுமே கிறிஸ்துவ மதத்தின் அடையாளங்கள். முற்காலத்தில் நாங்கள் மட்டுமே கிறிஸ்துவ மதத்தின் அடையாளங்கள். எங்களுக்கும் இயேசுவோடு தொடர்புகள் உண்டு நீண்ட நெடுங்காலங்கள். எங்களுக்கும் இயேசுவோடு தொடர்புகள் உண்டு நீண்ட நெடுங்காலங்கள். இறை சாயல் கொண்டோரே, மறை ஞானம் தெளிந்தோரே, இறை சாயல் கொண்டோரே, மறை ஞானம் தெளிந்தோரே, உங்களை நான் குறை சொல்ல வரவில்லை. உங்களை நான் குறை சொல்ல வரவில்லை. இறை வார்த்தை கொஞ்சம் மீறுகையில் மனம் ஏனோ பொறுக்கவில்லை. இறை வார்த்தை கொஞ்சம் மீறுகையில் மனம் ஏனோ பொறுக்கவில்லை. அதனால்தான் பொரித்த மீன் பேசுகிறேன், பொறுக்காமல் பேசுகிறேன். அதனால்தான் பொரித்த மீன் பேசுகிறேன், கொஞ்சம் பொறுக்காமல் பேசுகிறேன். நாங்கள் கடலிலும் தரையிலும் கடவுளின் வார்த்தையை காதால் கேட்டவர்கள். நாங்கள் கடலிலும் தரையிலும் கடவுளின் வார்த்தையை காதால் கேட்டவர்கள். அதனை உணர்விலும் நினைவிலும் ஆழமாய் தூக்கிச் சுமந்தவர்கள். அதை உணர்விலும் நினைவிலும் ஆழமாய் தூக்கிச் சுமந்தவர்கள். அறிவில் சிறந்தோரே, ஆறறிவு கொண்ட அவையோரே, அறிவில் சிறந்தோரே, ஆறறிவு கொண்ட அவையோரே, யாமறிந்த சத்தியத்தை நவில்கிறேன் கேளுங்கள். யாமறிந்த சத்தியத்தை நவில்கிறேன் கேளுங்கள். இறைகரம் பற்றியவர்க்கு குறையொன்றும் நேர்ந்ததில்லை. இறை கரம் பற்றியவர்க்கு குறையொன்றும் நேர்ந்ததில்லை. சுய ஞான சித்தர்களுக்கு சூனியந்தான் கடைசி எல்லை. சுய ஞான சித்தர்களுக்கு சூனியந்தான் கடைசி எல்லை. மாலை வரை காத்திருந்த ஊழியர்க்கும் கூலியுண்டு. மாலை வரை காத்திருந்த ஊழியர்க்கும் கூலி உண்டு. வேலை வர காத்திருந்த யோபுவிற்கும் கிரீடம் உண்டு. வேலை வர காத்திருந்த யோபுவிற்கும் கிரீடம் உண்டு. மரித்தும் ஏசப்படும் வாழ்க்கை மறக்கப்படும் கல்லறைகள். மரித்தும் ஏசப்படும் வாழ்க்கை மறக்கப்படும் கல்லறைகள். மரித்தும் பேசப்படும் வாழ்க்கை திறக்கப்படும் கல்லறைகள். மரித்தும் பேசப்படும் வாழ்க்கை திறக்கப்படும் கல்லறைகள்.
மேலறையில் கால்களை கழுவியது தாழ்மையின் பாடம். மேலறையில் கால்களை கழுவியது தாழ்மையின் பாடம். கடற்கரையில் இறைவன் சமையலால் ஆனது அன்பின் உயர் மாடம். கடற்கரையில் இறைவனே சமையலால் ஆனது அன்பின் உயர் மாடம். கொல்கதாவில் நமக்காக மரித்தது இரக்கத்தின் உயர் முடி. கொல்கதாவில் நமக்காக மரித்தது இரக்கத்தின் உயர் முடி. கடற்கரையில் நமக்காக மீனை பொரித்தது பாசத்தின் தாய்மடி. கடற்கரையில் நமக்காக மீனை பொரித்தது பாசத்தின் தாய்மடி. அன்பு, மன்னிப்பு, தாழ்மை, இரக்கம் ஈஸ்டர் தினத்தில் உயிர் பெறட்டும். அன்பு, மன்னிப்பு, தாழ்மை ஈஸ்டர் தினத்தில் உயிர் பெறட்டும். ஊழியம், உதவி, உற்சாகம் ஈஸ்டர் தினத்தில் உடன் வரட்டும். ஊழியம், உதவி, உற்சாகம் ஈஸ்டர் தினத்தில் உடன் வரட்டும். தலைமுறை கிறிஸ்துவரே, தகைசால் சான்றோரே, தலைமுறை கிறிஸ்தவரே, தகைசால் சான்றோரே, முடிக்கு முன் எங்களின் கடைசி வேண்டுகோள், முடிக்கு முன் எங்களின் கடைசி வேண்டுகோள். வக்பு வாரிய வம்பு போல் நமக்கும் வருமாம். வக்பு வாரிய வம்பு போல் நமக்கும் வருமாம். வரட்டும், வந்தால் எஃகு போல் அதனை எதிர்கொள்ளுவோம். வரட்டும், வந்தால் அதனை எஃகு போல் எதிர்கொள்ளுவோம். இறைராஜ்யம் காக்க இன்றே முடிவெடுங்கள். இறைராஜ்யம் காக்க இன்றே முடிவெடுங்கள். பொரித்த மீனாகிய எங்களின் வாசனை இன்று உங்கள் நாசியை துளைத்திருக்கும். பொரித்த மீனாகிய எங்களின் வாசனை இன்று உங்கள் நாசியை துளைத்திருக்கும். பொரித்த மீன்கள் நாங்கள் பேசிய சிந்தனைகள் உங்கள் இதயங்களை நிறைத்திருக்கும். பொரித்த மீன்கள் நாங்கள் பேசிய சிந்தனை உங்கள் இதயங்களை நிறைத்திருக்கும். நன்றி, வணக்கம்.
பொரித்த மீனின் வாசம் அரங்கம் எங்கும் வீசியது. எனக்கு ஒரு சந்தேகம் வந்தது, ஈஸ்டர் இன்றா நாளையா என்று. 5 6க்காக பேசியது. 5 அறிவு கொண்ட மீன் 6க்காக பேசியது. எனக்கு இப்போது ஒரு சந்தேகம், 6ஐ விட 5 பெரியதோ என்று கூட.
அவர் சொன்னார், நழுவிய மீன் அல்ல நான், அவர் கைகளில் தழுவிய மீன். எத்தனை அருமையான வரிகள். இசக்கிராஜ் ஐயா அவர்கள் கவிதையை படிக்கின்ற போது கவிபாஸ்கர் எப்படி ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்துக்கு போகிறாரோ அதே மாதிரி அவர் தொடாத மீனினுடைய சின்னங்களே இல்லை, மீனை பற்றியே இல்லை. ஒரு பலத்த கைத்தட்டல் கொடுக்க வேண்டும். கல்லூரி படிக்கின்ற போது நான் மீனை பற்றி ஒரு கவிதை எழுதினேன். வலைக்கு தப்பிய மீன், வலைக்கு தப்பிய மீன் தூண்டில் புழுவிடம் சிக்கியது பாவம் பசி என்று எழுதினேன். வலைக்கு தப்பிடிச்சு பசி தூண்டில் புழுவிடம் சிக்கிவிட்டது. தொட்டியில், மீன் தொட்டியில் எப்பொழுதும் நீந்தி கொண்டே இருக்கிறது கடலின் கனவுகளோடு அந்த மீன். ஆகவே இவரது கவிதைகள் கடல் போல எப்பொழுதும் அரங்கத்தை நிறைவாக நிறைத்து காலை தழுவவில்லை, நம் தலையை இதயத்தை தழுவி செல்கிறது. வாழ்த்துக்கள் கவிஞர் அவர்களே.